உலகத்தின் அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிற பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டன? இந்த பிரம்மாண்டமான பிரமிடுகள் கட்டப்பட்ட nile நதிக்கு ஒரு கிளை நதி இருந்திருக்கிறது. இப்போது 4000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அந்த பிரமிடுகள், அந்த பிரமிடோட ஆச்சரியங்கள், எதனால் பிரமிடுன்னு பேர் வந்திருக்குன்னா இந்த கிளை நதியோட பேர் pyramid. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த காணொலியில் உலகத்தின் அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிற பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டன? ஏனென்றால் கூம்பு வடிவத்தில் அந்த பிரமிடுகள் கட்டுவதற்கு ஒரு பிரம்மாண்டமான நிபுணத்துவம் வேண்டும், கட்டடவியல் நிபுணத்துவம் வேண்டும். அது எவ்வாறு கட்டப்பட்டது என்பதை இப்போது ஒரு ஆய்வின் மூலமாக இப்போது தெரிவிக்கிறார்கள். அது என்ன ஆய்வு? சரி, இந்த பிரம்மாண்டமான பிரமிடுகள் கட்டப்பட்ட nile நதிக்கு ஒரு கிளை நதி இருந்திருக்கிறது. இந்த கிளை நதி இருக்கும் இந்த இதில் இந்த கிளை நதி வழியாக இந்த பிரமிடுக்கு தேவையான கற்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று ஒரு ஆய்வு செய்கிறார்கள். அந்த கற்களை கொண்டு வந்து அந்த பிரமிடுகளை கட்டுவதற்கு அந்த நதி பயன்பட்டிருக்கிறது. இப்போது அந்த நதி, அதாவது கிளை நதி, nile நதியினுடைய கிளை நதி, மண் புயல், புழுதி புயல், அந்த பாறைகளுடைய அசைவு, இதில் அந்த நதி அழிக்கப்பட்டிருக்கும். அதாவது இந்த பிரமிடுகள் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த நதி அழிக்கப்பட்டிருக்கும் என்பது வரலாற்று ஆய்வுகள் சொல்கிறது. எப்படி சில ஆய்வுகள், சில ஆய்வுகளுடைய குறிப்புகள், சில பழங்கால பொருட்கள், இவைகளை வைத்து ஆய்வு செய்து அவர்கள் அந்த முடிவுக்கு வருகிறார்கள். இப்போது 4000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அந்த பிரமிடுகள், அந்த பிரமிடோட ஆச்சரியங்கள், எதனால் பிரமிடுன்னு பேர் வந்திருக்குன்னா இந்த கிளை நதியோட பேர் pyramid. இதுக்கு அரேபிய மொழியில் ஏதோ பேர் வச்சுருக்காங்க, ஆனால் அது உள்ள அர்த்தம் pyramid. அதனால தான் அதை கட்டியிருக்காங்க. அதுக்கு தேவையான கற்களை அந்த கிளையாற்றின், nile நதியினுடைய கிளையாற்றின் வழியாக அந்த கற்களை கொண்டு வந்து அந்த பிரமிடுகள் கட்டுனதாக ஒரு ஆராய்ச்சி. இது பழங்காலமாக அந்த பிரமிடுகள் குறித்த ஆராய்ச்சிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் இது ஒரு விடயம். இந்த விடயத்தின் மூலம் நாம் என்ன அறிகிறோம் என்றால், nile நதிக்கு ஒரு கிளை நதி இருந்திருக்கிறது. அந்த கிளை நதியிலிருந்து அவர்கள் கற்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் பிரம்மாண்டமான pyramid போன்ற பிரம்மாண்டமான கட்டடங்களை கட்டும் பொழுது கல் எப்படி மேலே போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு. அதுக்கு இந்த nile நதியினுடைய கிளை நதி பயன்பட்டிருக்கு. இப்போ நதி இல்லை, ஆனால் இப்படித்தான் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்புகள் மூலம் அளிக்கிறார்கள். மீண்டும் ஒரு வரலாற்று செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.